தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, அனுஷம் நட்சத்திரம் இரவு பனிரெண்டு முப்பது வரை, பிறகு கேட்டை. இன்றைக்கு நவராத்திரி விழாவினுடைய ஐந்தாம் நாள். தொடர்ந்து அம்பிகை வழிபாட்டிலே நீங்கள் எல்லாம் ஆர்வம் காட்டிக் கொண்டிருப்பீர்கள். பொதுவாக பக்தி மனிதர்களிடம் மனதிலே கலக்கின்ற பொழுது என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். பக்தி ஒருவனுக்கு தேவை. பொதுவாகவே இது மாதிரியான விழாக்களை எல்லாம் நாம் கொண்டாடி மகிழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இறை வழிபாடு என்பது அது ஒரு தனியான ஒரு நிலை. அந்த நிலைக்கு நாம் செல்கின்ற பொழுது எந்த பொருள்கள் எப்படி ஆகிறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பக்தி மனிதர்களின் மனதிலே கலக்கின்ற பொழுது உணவு என்பது பிரசாதமாகிறது. நம்ம வீட்டில் சாப்பிட்டா உணவுங்கிறோம். கோயிலில் போய் இன்றைக்கு நம்ம போகிறோம், கொலு பார்த்துட்டு வந்த உடனே, கொலு பார்த்து முடிஞ்ச உடனே ஒரு சக்கரை பொங்கலோ புளியோதரையோ கொடுப்பாங்க. அதை வந்து இந்த சோறு கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம்னு சொல்ல மாட்டாங்க, பிரசாதம் அப்படிம்பாங்க. உணவு வந்து ஆலயங்களிலே பிரசாதமாகிறது. நம்ம வீட்டில் இருந்தால் பட்னிங்கிறோம். ஆனால் இன்றைக்கு நவராத்திரியை முன்னிட்டு விரதம் இருக்கேன்னு வச்சுங்க, பட்னி என்பது விரதமாக மாறுகிறது. வீட்டில் குடித்தா தண்ணியை தண்ணீர் குடிக்கிறோமோ, ஆனால் கோவிலுக்கு போய் குடிக்கிற போது அவங்க தீர்த்தம்னு தருவாங்க. அதை போய் தண்ணி தராங்கன்னு சொல்ல மாட்டாங்க, தீர்த்தமாகிறது. இசை என்பது கீர்த்தனை ஆகிறது. இதயம் என்பது கோவில் ஆகிறது. செயல் என்பது சேவையாகிறது. அந்த கோவிலுக்கு போனால் நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்ல மாட்டாங்க, என்னுடைய சேவை, என்னுடைய கைங்கரியம் அப்படிம்பாங்க. செயல் என்பது சேவை ஆகிறது. பயணம் என்பது யாத்திரை ஆகிறது. ஒரு தூரத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கு போகிறோம், நாங்கள் இங்கே வந்து பயணம் பண்ணிட்டு வரோம்னு சொல்ல மாட்டாங்க, நாங்கள் யாத்திரையாக போகிறோம் அப்படிம்பாங்க. மனிதன் கூட புனிதனாக மாறுகின்றான். எனவே பக்தியை வளர்த்து கொள்ளுங்கள், பக்திமானாக மாறுங்கள், சக்திமானாக நீங்கள் திகழலாம் என்று சொல்லி இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு விழிப்புணர்ச்சி அதிகம் தேவைப்படுகின்ற நாள். ஏனென்றால் இன்றைக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டும், இறைவனை பூஜித்து செய்ய வேண்டும், இறை நாமத்தை வாசித்து செய்ய வேண்டும். வாங்கல் கொடுக்கல்களிலே சிக்கல்கள் வரலாம், அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையலாம். தொழில் உத்தியோகத்திலே மிக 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 கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுகின்ற நாள். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இன்று நிறைவேறப் போகிறது. இரண்டிலே செவ்வாய் இருந்தாலும் கூட இரண்டுக்கு அதிபதியாக இருக்கும் புதன் ஆறில் இருக்கின்றார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். நேற்று செய்யாது விட்ட பணியை இன்று நீங்கள் செய்வீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். எடுத்த செயலை எளிதில் வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆற்றல் மிக்கவர்கள் அருகிலிருந்து ஒத்துழைப்பு செய்கின்ற நாள். கூட்டு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். ஆதாயம் தரும் பயணம் ஒன்று காலை நேரத்தில் உருவாகலாம். என்ன இருந்தாலும் இன்றைக்கு கிழமை திங்கள் என்பதனாலே இன்றைக்கு ஆலய வழிபாட்டில் நவராத்திரி விழாவை நீங்கள் கண்டுகளித்து நவராத்திரி நாயகியை வழிபட்டால் மேலும் நன்மைகளை பெறலாம்.
கடகராசி நேயர்களே, அஷ்டமத்தில் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் குரு இருக்கின்றார். ஆறுக்கு அதிபதி பதினொன்றில் இருப்பதனாலே உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம், நீங்கள் கேட்ட இடத்திற்கு இடமாறுதல்கள் அல்லது இலாகா மாற்றங்கள் வரலாம். தொழில் உத்தியோகத்திலே ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விதத்திலே குரு பகவானுடைய ஆதிக்கம் இருப்பதனாலே இன்று நீங்கள் எளிதிலே எந்த காரியத்தையும் செய்துவிட முடியும். கவலைப்பட தேவையில்லை. காசு பண புழக்கமும் இன்றைக்கு நன்றாக இருக்கின்றது. சிம்மராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அது வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே விரயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். மருத்துவ செலவுகள் குறையும். மனக்கலக்கங்கள் அகலும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. திட்டமிட்ட காரியங்களில் ஒரு சில திசை மாறி சென்றாலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் மிக்க நீங்கள் எதையும் சமாளித்து விடுவீர்கள். பத்தில் குரு இருப்பதால் எந்த நேரமும் இடமாற்றத்திற்கான அறிகுறிகள் தென்படப் போகின்றன. எனவே உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற முயற்சிப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று செலவுகள் அதிகரிக்கின்ற நாள். செயல்பாடுகளிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். சூரியனோடு கேது இருக்கின்றார். மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். எது எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாமல் போகலாம். நடந்தது ஒன்று, நினைப்பது ஒன்று, நடந்தது ஒன்றுமாக கூட இருக்கும். பத்திலே செவ்வாய் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு பகையாக மாறலாம். நீங்கள் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி செய்ய இயலாமல் போகலாம். என்ன இருந்தாலும் குரு பார்க்கிறதே என்று நினைப்பீர்கள். பார்த்தாலும் கூட குரு வழிபாடும் உங்களுக்கு தேவை. இன்றைக்கு கிழமை திங்கள் என்பதனாலே சோமாஸ்கந்தர் வழிபாடும் உங்களுக்கு தேவை. இப்படி வழிபாடுகள் மூலமே இன்றைக்கு உங்களுக்கு இனிய நாளாக நீங்கள் இந்த நாளை அமைத்துக் கொள்ள இயலும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் இருக்கிறது. எதிர்பாராத தனலாபம் இல்லம் தேடி வரப்போகிறது. பயணங்களால் பலன் கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பாகப்பிரிவினர்கள் கூட சுமூகமாக முடியலாம். அலைச்சல் இருந்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிகளிலேயே சந்திரன் குரு பார்க்கின்றார். குரு சந்திர யோகம் இருக்கிறது. கணிசமான தொகை கைகளிலே வந்து புரளப் போகிறது. காரிய வெற்றிக்கு நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்த திறமைக்கு இன்றைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகின்றது. உறவினர்கள் வருகையால் உள்ளம் மகிழ்வீர்கள். நீங்கள் எது எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய இயலும். பொருளாதாரம் நன்றாக இருந்தாலே மனக்கவலைகள் இல்லாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் உங்களுக்கு உள்ளத்திலே குடிகொள்ளும். நான்கிலே சனி இருப்பது வக்கிர இயக்கத்தில் இருப்பதால் பழைய நோய்கள் எல்லாம் உடலை விட்டு போகும். அதே நேரத்திலே மருத்துவ செலவுகள் குறையும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். இந்த நாள் மிக மிக உங்களுக்கு ஒரு இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, ஆறிலே குரு, ஏழிலே செவ்வாய், மூன்றிலே சனி என்று இருக்கின்ற பொழுது முன்னேற்றத்தில் சில தடைகள் வரலாம். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பது குறைவாகவே இருக்கும். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். தொழிலை பொறுத்தவரை பத்தில் கேது சூரியனோடு இருப்பதனாலே அங்கே உங்களோடு பங்குதாரர்களாக இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்களா என்றால் சந்தேகம்தான். பங்குதாரர்கள் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்ள மாட்டார்கள். எனவே அவர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்துக் கொள்ளலாமா அல்லது நாம் விலகிக் கொண்டு புதிய தொழிலில் ஈடுபடலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். மனக்குழப்பம் அதிகரிக்கும் இந்த நாளில் இதற்கு விடை கூறுவதற்கு இந்த சிவாலய வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும்.
மகர ராசி நேயர்களே, குரு பார்வை பார்க்கிறது. எனவே திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி நடைபெறும். தெய்வீக சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அயல்நாடு செல்வதற்காக முயற்சித்தவர்களுக்கு அது கூட கைகூடலாம். என்ன இருந்தாலும் இரண்டில் சனி இருப்பதால் வாக்கு கொடுக்கும் முன் ஒரு கணம் யோசிப்பது நல்லது. கும்ப கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வக்கரச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் சிக்கல்கள் தீரும், சிரமங்கள் குறையும். சந்தித்த நண்பர்கள் சந்தோஷமான தகவல்களை கொடுப்பார்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். சோதனைகளை விரட்டி சாதனை படைக்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தொழில் வளம் சிறப்பாகவே இருக்கிறது. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது. கையிருப்புகள் கரைந்தாலும் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக நடைபெறும். தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக மாற்றி நிறுத்தவர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். ஜென்மத்தில் ராகு இருப்பதனாலே பயணங்கள் அதிகரிக்கலாம். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள மாலை நேரத்தில் கொஞ்சம் மனக்கலக்கம் தரும் தகவல் கூட வரலாம். பொறுமையும் உங்களுக்கு தேவை, இறை வழிபாடும் தேவை. இன்று நவராத்திரி வழிபாடு நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.